வணக்கம். இன்னைக்கு உங்களுக்காக கதை சொல்ல வந்திருப்பது VL Ungal Saki. இன்னைக்கு நாம பார்க்க போற கதையின் பெயர் எங்கள் வீட்டு குலமகள். கதைக்குள்ள போலாமா? அம்மா பாத்துமா, தலை வலிக்குது, எதுக்கு இப்படி டைட்டா போடுறீங்க என்று சினுங்கிய அபிநயாவை, அடியே ஜடைய நல்லா இழுத்து போட்டாதான் முடி வளரும், பேசாம உட்காரு என்று பின்னலை பின்னிக் கொண்டிருந்த சங்கீதாவை அழைத்து கொண்டு தோட்டத்தில் இருந்து வந்தாள் பார்வதி. என்னத்த கூப்பிட்டீங்களா? ஆமா சங்கீதா, அந்த கிணத்தடியில பாசி படிஞ்சிருக்கே, பசங்க போனா வழுக்கி கிழக்கி விழுந்துட போறாங்க, கொஞ்சம் நல்லா தேய்ச்சிடுமா என்று கூறிக்கொண்டே முகத்தை துடைத்து கொண்டு வந்து சோஃபாவில் அமர்ந்தாள். சரி அத்த, நானே இன்னைக்கு மதியம் துணியை அலசுனதும் தேய்க்கலான்னு இருந்தேன். நாங்க கழுவி தள்ளுற வரைக்கும் அங்க போகாதீங்க. சரி, காப்பி போட்டுருவா இல்ல கஞ்சி போடவா என்று கேட்டுக்கொண்டே ஜடைக்கு ரிப்பனை கட்டி முடித்தாள். காப்பியே போட்டுடுமா, அந்த கஞ்சிலாம் என்னவோ வாய்க்கு சப்புன்னு இருக்கு, அதெல்லாம் நமக்கு சரிப்பட்டு வராது. காலையில சூடா கொஞ்சம் காப்பிய வாயில ஊத்தனாதான் நல்லா இருக்கும், அப்படியே கொஞ்சம் சர்க்கரைய போடு என்று அவள் ரகசியமாக கூறிக்கொண்டிருக்கும் போதே, ஆமா அப்பதான் சுகர் நல்லா எகுறும் என்று கூறிக்கொண்டே வாக்கிங் போயிருந்த வரதன் உள்ளே வந்தார். சங்கீதா சிரித்து கொண்டே உள்ளே சென்று அவருக்கு தண்ணீர் எடுத்து வந்து கொடுத்தாள். அதை வாங்கி கொண்ட வரதன், அம்மாடி எல்லாரும் கிளம்பிட்டாங்களா? ஆமா நீ காப்பி சாப்பிட்டியா என்று கேட்டுக்கொண்டே பேப்பரை எடுத்தார். வீட்டில் அனைவருக்கும் அனைத்தையும் பார்த்து பார்த்து செய்தாலும் அவர்களுக்கு சாப்பாடு, காப்பி, ஸ்நாக்ஸ் என அவள் விதவிதமாய் செய்து கேட்டு கேட்டு பரிமாறினாலும் அந்த வீட்டில் நீ சாப்பிட்டாயா என அவளை அன்போடும் அக்கறையோடும் கேட்கும் ஒரே ஜீவன் தனது மாமனார் வரதன். இதனால் சங்கீதாவிற்கு அவர் பேரில் எப்போதும் மரியாதையும் மீறிய பாசம் உண்டு. எல்லோரும் அவள் பேரில் அன்பாக இருந்தாலும் அவர்கள் அதை வெளியில் காட்டிக் கொள்வதில்லை. இதை ஒரு பெரிய விஷயமாகவும் நினைப்பதில்லை. ஆனால் வரதன் மருமகளை அன்போடும் அக்கறையோடும் அவ்வப்போது விசாரித்துக் கொண்டிருப்பதால் அவள் பிறந்த வீட்டையும் மறந்திருந்தாள். தனது மாமனாருக்கு ஓட்ஸ் கஞ்சி எடுத்து வந்து கொடுத்த சங்கீதாவை, அம்மா அம்மா இன்னைக்கு என்னோட ரெக்கார்ட் நோட்டுக்கெல்லாம் பிரவுன் ஷீட் போட்டு வைங்கம்மா என்று உள்ளிருந்து பேக் எடுத்து கொண்டு ஓடி வந்தாள் அபி. ஏ அபி, எனக்கே வேலை சரியா இருக்கு, சாயங்காலம் அப்பா வந்ததும் போட்டுக்கலாம், நான் வர இன்னைக்கு லேட் ஆகும் சங்கி என்று கூறிக்கொண்டே டையை கட்டி கொண்டு வெளியே வந்தான் ரவி. எதுக்குங்க? ஆபீஸ் விஷயமா நான் வெளியில போறேன். சரி டிஃபன் சாப்பிட்டு கிளம்புங்க. வேண்டாம்மா, நான் காலையில வெளியில போறேன்ல, அங்க பாத்துக்கிறேன்.
சரி, நான் கிளம்புறேன். அம்மா அப்பா நான் கிளம்புறேன். அபிக்குட்டி பாய்டா செல்லம் என்று வெளியே சென்றான் ரவி. அவன் காரை ஸ்டார்ட் செய்து கிளம்பியதும் உள்ளே வந்த சங்கீதா, அபி சீக்கிரம் ஆட்டோ வந்துட போகுது என்று குரல் கொடுத்து கொண்டே அவள் லஞ்ச் பேக் எடுத்துக்கொண்டு வெளியே வந்தாள். அம்மா ப்ளீஸ்மா, அட்டை போட்டு வைங்கம்மா. நான் சாயங்காலம் வந்ததும் எனக்கு படிக்கவே டைம் சரியா இருக்கும். அப்புறம் நான் மறந்துடுவேன். நாளைக்கு சப்மிட் பண்ணணும். சரி, அம்மா போட்டு வைப்பா, நீ கிளம்பு. ஏம்மா சங்கீதா, மத்தியானம் நீ சும்மா தானே இருக்க, அப்ப போட்டுதான் வையேன் என்று கூறிய பார்வதி டக்கென நாக்கி கடித்து கொண்டு அமைதியானாள். பேப்பரில் இருந்து தலையெடுத்த வரதன் அவளை முறைத்து கொண்டிருந்தார். சங்கீதாவின் முகம் மாறியது. அக்கா நாங்க கிளம்புறோம் என்று கூறிக்கொண்டு ராஜீவும் குமாரும் வெளியே வந்தனர். அண்ணி, இன்னைக்கு தக்காளி தொக்கு தோசைக்கு சரியான மேட்சிங், நல்லா இருந்தது, சூப்பர் அண்ணி என்று கூறிக்கொண்டு பேக் எடுத்துக்கொண்டு வெளியே வந்த குமாரை பார்த்து சிறு புன்னகையுடன் நின்று கொண்டிருந்தாள் சங்கீதா. அவன் பின்னால் தனது புடவையை சரி செய்து கொண்டு ஹேண்ட்பேக்கை எடுத்து கொண்டு வந்த ரேவதி, அக்கா இன்னைக்கு லஞ்சுக்கு ஜீரா ரைஸ் வைக்க சொன்னனே, வச்சிங்களா என்று ஆர்வமாக கேட்டாள். ஆ வச்சிருக்கேன் பாரு ரேவதி, தொட்டுக்க ஆனியன் ரைத்தாவும் வச்சிருக்கேன். ரொம்ப தேங்க்ஸ்கா. ஏ அபிக்குட்டி பாய்டா என்று அவள் கன்னத்தில் கிள்ளி முத்தம் கொடுத்து விட்டு குமாரின் பின்னே வண்டியில் ஏறி அமர்ந்தாள். அண்ணி வரேன் அண்ணி. அம்மா அப்பா நான் கிளம்புறேன். அபிக்குட்டி பாய்டா செல்லம் என்று வண்டியை ஸ்டார்ட் செய்தான் குமார். அவர்கள் சென்றதும் வாசலில் ஆட்டோக்காரன் வந்து ஹார்ன் அடிக்க, தோ வந்துட்டா தம்பி இரு என்று அபிநயாவின் பேக் எடுத்துக்கொண்டு வாசலுக்கு ஓடினாள் சங்கீதா. பாட்டி தாத்தா பாய் என்று அவர்கள் கன்னத்தில் முத்தம் கொடுத்து அபி ஓடி சென்று தனது அம்மாவிடம் இருந்த பேக்கை வாங்கி கொண்டு உள்ளே ஏறினாள். அம்மா பாய்மா என்று அவள் கன்னத்தில் முத்தம் கொடுக்க ஆட்டோ புறப்பட்டது. அப்பாடா என்று உள்ளே வந்த சங்கீதா, அத்தை மாமா டிஃபன் எடுத்துட்டு வரவா என்று கேட்டுக்கொண்டு உம்மென நின்றாள். சரிம்மா எடுத்து வை, நான் போய் குளிச்சுட்டு வந்துடுறேன், நம்ம 3 பேரும் சாப்பிடுவோம் என்று பேப்பரை மடித்து வைத்தார் வரதன். ம் சரி மாமா என்று உள்ளே சென்றாள் சங்கீதா. ஏன் பார்வதி, உனக்கு எத்தனை வாட்டி சொல்லியிருக்கேன், அவளை வீட்டுல சும்மா தானே இருக்க, ஃப்ரீயா தானே இருக்கன்னு சொல்லாதன்னு. சொன்னா கேட்க மாட்டியா? இல்லைங்க, ஏதோ வாய் தவறி வந்துருச்சு. ஆமா வரோம், அவ எங்க சும்மா இருக்கா பாவம். காலையில எழுந்தா நைட்டு படுக்கிற வரைக்கும் அவளுக்கு ஓய்வு ஒழிச்சல் எங்க இருக்கு சொல்லு. நாமளாவது மத்தியானத்துல அப்படி தூங்குறோம், அவ அது கூட செய்யறதில்ல என்று அவர் கூறிக்கொண்டிருக்கும் போதே, அம்மா லாண்ட்ரி கோபி வந்திருக்கேன் என்று வாசலில் சத்தம் கேட்டு உள்ளிருந்து வந்தாள் சங்கீதா. எல்லா துணியும் தேய்ச்சிட்டேன், சரியா இருக்கா பாருங்கம்மா என்ற கோபியை பார்த்து, எல்லாம் சரியாதான் இருக்கும், ஆமா எவ்வளவு ஆச்சு என்று துணிகளை எடுத்துக்கொண்டு உள்ளே சென்றாள் சங்கீதா. அம்மா 200 ரூபாமா.
சரி இரு என்று உள்ளிருந்து பணத்தை எடுத்து வந்து அவனிடம் கொடுத்தவளை, அம்மா எனக்கு ஒரு 500 ரூபாய் இருந்தா கொடுங்கம்மா, நான் அடுத்த வாரம் திருப்பி கொடுத்துட்றேன். குழந்தைக்கு உடம்பு முடியல, ஆஸ்பத்திரிக்கு போகணும் என்றான் கோபி. அடடா, நான் லாண்ட்ரிக்கு தானே பணம் கேட்டு வாங்கி வச்சிருந்தேன், வேற பணம் இல்லையேப்பா, அவரும் சாயங்காலம் தான் வருவாரு. அம்மா உங்ககிட்ட இருந்தா கொடுங்கம்மா. ஏன் கிட்டயா என்று சங்கீதா திரு திருவன விழித்து கொண்டு நிற்பதை பார்த்த வரதன், இந்தாம்மா இத அவங்கிட்ட கொடு என்று தனது பர்சில் இருந்து 500 ரூபாய் எடுத்து அவளிடம் கொடுத்தார். அதை வாங்கிய சங்கீதா அமைதியாக கோபியிடம் கொடுத்தாள். ரொம்ப நன்றிமா என்று வெளியே சென்றான் கோபி. சங்கீதா அமைதியாக உள்ளே செல்வதை பார்த்து கொண்டிருந்தார் வரதன். அன்று மதியம் சாப்பிட்டு முடித்ததும் வரதன் சோஃபாவில் சற்று சாய்ந்து படுத்துக் கொண்டார். மாத்திரைகளை போட்டுக்கொண்ட பார்வதி உள்ளே கட்டிலில் சென்று படுத்தாள். தனது அறையில் அமைதியாக ஏதோ யோசனையில் அமர்ந்து கொண்டிருந்த சங்கீதாவிற்கு மனதில் ஏதோ நெருடல். அவளது செல்போன் ஒலித்தது. என்ன குமாரி, எப்படி இருக்கிற? ரொம்ப நாளா போனே காணோம். எங்கடி, ஆபீஸ்ல வேலை சரியா இருக்கு, வீட்டுக்கு வந்தா அதுக்கு மேல. சரி, நீ எப்படி இருக்கிற? ஆமா, நேத்து ஒரு புடவை கொடுத்து அனுப்பியிருந்தனே நம்ம ராஜி கிட்ட, எதுக்கு வேண்டான்னு சொல்லிட்ட? நல்லா இல்லையா? நல்லா தாண்டி இருக்கு, ஆனா அதை வாங்க என்கிட்ட இப்போதைக்கு பணம் இல்ல. சரி, உங்க வீட்டுக்காரர்கிட்ட கேட்க வேண்டியது தானே? அட, அவருதான் அப்பப்ப எடுத்து கொடுக்கறாரு, திரும்பவும் எதுக்கு கேட்டுக்கிட்டு. சரி, உன்கிட்ட எந்த பணமே இல்லையா? இல்லடி, நான் தனியா பணம் எல்லாம் வச்சுக்க மாட்டேன். வீட்டு செலவுக்கு தனித்தனியா எங்க வீட்டுக்காரரும் மச்சனும் கொடுத்துடுவாங்க. அந்த பணம் சரியா கணக்கு போட்டு செலவு பண்ணிட்டு மிச்சம் இருந்தா அவங்க கிட்டயே கொடுத்துடுவேன். அது சரி, ஆனா உனக்குன்னு செலவுக்கு வேண்டாமா? எங்கேயாவது டக்குன்னு வெளியில போகணும் செய்யணும்னா எல்லாத்துக்கும் மத்தவங்களை எதிர்பார்ப்பியா சொல்லு? நல்லா படிச்சிருக்க, டபுள் டிகிரி இருந்தும் என்ன பிரயோஜனம் சொல்லு? வீட்டுல சும்மா இருக்கிற. இந்த வார்த்தையை கேட்டதும் சங்கீதாவின் முகம் வெளிரியது. என்னடி நீயும் அப்படியே சொல்ற? இந்த வார்த்தையை கேட்டு கேட்டு எனக்கு கடுப்பா இருக்கு. ஓ சாரிடி, ஏதோ சொல்லிட்டேன். அதுக்கில்ல சங்கி, இதோ பாரு, பொம்பளைங்க என்னதான் வீட்டுல எல்லா வேலையும் செஞ்சாலும் வேலைக்கு போனாதான் சரிப்படும். இதோ பாரு, 5க்கும் 10க்கும் மத்தவங்களை எதிர்பார்க்கிற, அதுக்கு சொன்னேன். சரிடி, எனக்கும் புரியுது, எனக்கும் வேலைக்கு போகணும், என் ஓரவத்தி போல பணம் சம்பாதிக்கணும்னு தான் இருக்கு. எங்க போய் வேலைய தேடுறது சொல்லு? ஒண்ணு செய், நீ வேலைக்கு போறது உறுதிதானா? என்னடி அப்படி கேக்குற? கண்டிப்பா நான் போறேன், எங்க சொல்லு என்றாள் சங்கீதா உற்சாகமாக.
நான் வாட்ஸ்அப்ல ஒரு அட்ரஸ் அனுப்புறேன். அங்க அக்கவுண்ட்ஸ் டிபார்ட்மெண்ட்ல என் ஃப்ரெண்டு இருக்கா. அவங்க ஆபீஸுக்கு இன்னொரு அக்கௌண்டன்ட் தேவையாம், என்கிட்ட சொல்லியிருந்தா. அவங்க ஆபீஸுக்கு இன்னொரு அக்கௌண்டன்ட் தேவையா என்கிட்ட சொல்லிட்டு இருந்தா. நீ எம்காம் தானே படிச்சிருக்க? ஆமாண்டி. சரி, நாளைக்கே நீ போய் பாரு. அவ பேர் கீதா என்றாள் குமாரி. மறுநாள் காலை கடகடவென வேலைகளை முடித்துக்கொண்டு அழகான காட்டன் புடவையை கட்டி கொண்டு ஃபைலை எடுத்துக்கொண்டு புறப்பட்ட தனது மருமகளை ஆச்சரியமாக பார்த்து கொண்டிருந்தனர் பார்வதியும் வரதனும். மாமா, அத்தை, என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்க. நல்லா இருமா. ஆமா, என்னம்மா இது, எங்க கிளம்பிட்ட? மாமா, இன்னைக்கு எனக்கு இன்டர்வியூ, நான் வேலைக்கு போக போறேன் மாமா. என்னம்மா இது திடீர்னு? ஆமா அத்தை, நானும் படிச்சுட்டு எதுக்கு வீட்டுல சும்மா இருக்கணும், அதுதான். சரி, நான் கிளம்புறேன், நேரம் ஆகுது என்று வெளியே ரெடியாக நின்று கொண்டிருந்த ஆட்டோவில் ஏறினாள் சங்கீதா. அவள் மனது உற்சாகமாக இருந்தது. இந்த வேலை கட்டாயம் கிடைச்சிடும். நாளையிலிருந்து நாமளும் வேலைக்கு போக போறோம். நம்ம கையிலையும் 4 காசு இருக்கும். அப்புறம் எதுக்கும் யாரையும் எதிர்பார்க்க வேண்டாம். ஆட்டோ நின்றது. கீதாவை விசாரித்து கொண்டு உள்ளே சென்ற சங்கீதாவை எதிர்பார்த்தது போல் வெளியே வந்து அவளை அழைத்து கொண்டு போய் மேனேஜர் முன்பு நிறுத்தினாள் கீதா. சங்கீதாவை அவருக்கு அறிமுகம் செய்ய ஃபார்மாலிட்டிக்கு சில கேள்விகளை கேட்ட மேனேஜர் அவளது ஃபைலை புரட்டி பார்த்து, ஓகே மிஸ்ஸஸ் சங்கீதா, நீங்க கொஞ்ச நாள் கீதாக்கு அசிஸ்டண்டா இருங்க, அப்புறம் ஒர்க்கை பார்த்துட்டு நான் பர்மனன்ட் பண்றேன். கீதா அவங்கள பார்த்துக்கோங்க என்றார். மகிழ்ச்சியாக வெளியே வந்த சங்கீதா, ரொம்ப thanks Geetha என்றாள் சிரித்து கொண்டு. அதெல்லாம் எதுக்கு, குமாரிக்காக நான் இது கூட செய்ய மாட்டேனா? சரி, நாளைக்கே வந்து ஜாயின் பண்ணிடுங்க. மறுநாள் காலை வழக்கத்தை விட முன்னதாகவே எழுந்த சங்கீதா அனைவருக்கும் சாப்பாட்டை கட்டி வைத்தாள். வரதனுக்கும் பார்வதிக்கும் பிளாஸ்கில் காப்பியை போட்டு வைத்தாள். அபி குட்டிக்கு கடகடவன ஜடையை போட்டுவிட்டு டிஃபனை டைனிங் டேபிள் மேல் வைத்துவிட்டு புறப்பட்டாள். ஆட்டோவில் ஏறியதும், அடடா, அத்தைக்கு பிபி மாத்திரை எடுத்து வைக்கல, மாமாக்கும் காப்பியை போட்டுட்டேன், அவர் கஞ்சி இல்ல குடிப்பாரு. சரி, ஒரு நாளைக்கு அட்ஜஸ்ட் பண்ணிக்கட்டும். அபிக்குட்டி சாப்பிட்டாலன்னு தெரியல, அவரு நான் வரும்போது கிளம்பிட்டு இருந்தாரு. அவர் ஷூ வேற பாலிஷ் போடல. ரேவதி எழுந்தாளான்னு தெரியல, உள்ள பாத்ரூம்ல சத்தம் கேட்டுட்டு இருந்தது. அவளுக்கு மோர் வேணும்னு கேட்டாலே அத பாட்டில் ஊத்தி ஃப்ரிட்ஜ் மேல வச்சுட்டேன், பாத்திருப்பாளா? இப்படி எவ்வளவோ யோசனைகளுடன் ஆபீஸுக்கு சென்றாள் சங்கீதா. முதல் நாள் சென்று கம்ப்யூட்டர் முன்பு அமர்ந்ததும் அவள் கைகள் ஜில்லென ஆகியது. என்ன இது, நம்ம கம்ப்யூட்டர் கோர்ஸ் முடிச்சு அதுல டிப்ளமோ கூட வாங்கியிருக்கோம், ஆனா இப்ப இத பார்க்கும்போது என்னவோ புதுசா பாக்குற மாதிரி இருக்கே, உள்ளுக்குள்ள கொஞ்சம் பயமா வேற இருக்கு.
கீதா வந்து சில ஃபைல்களை அவளிடம் கொடுத்து விட்டு செல்ல அவள் தலை லேசாக சுற்றியது. எப்படியோ தட்டு தடுமாறிக்கொண்டு வேலைகளை முடித்தாள். முதல் நாள் என்பதால் அவளை பெரிதாக ஒன்றும் கண்டு கொள்ளவில்லை கீதா. அவள் தவறுகளை அமைதியாகவே சொல்லிக் கொண்டிருந்தாள். எப்படியோ ஒரு வழியாக மதியம் மணி 1 ஆனது. சரி சங்கீதா, நீங்க சாப்பிட்டு வந்துடுங்க, நான் அப்புறமா போறேன் என்று கம்ப்யூட்டரில் மிக மும்முரமாக வேலை செய்து கொண்டிருந்தாள் கீதா. அப்பா அடி என்று கடகடவென தனது பேக்கை தூக்கி கொண்டு மேலே சென்ற சங்கீதா அதை அங்கிருந்த டேபிள் மேல் வைத்துவிட்டு அவசரமாக அதிலிருந்த போனை எடுத்து வரதனுக்கு போன் செய்தாள். மாமா சாப்பிட்டீங்களா? நான் அத்தைக்கு பிபி மாத்திரை எடுத்து வைக்க மறந்துட்டேன். அப்புறம் உங்களுக்கும் காப்பியை போட்டு வச்சுட்டேன். சாரி மாமா. அட என்னம்மா, அதெல்லாம் ஒன்னும் இல்ல. சரி நீ வேலைக்கு போனியா? நானே போன் போடலான்னு இருந்தேன். முதல் நாள் நீ எப்படி இருப்பியோ என்ன வேலையோ, எதுக்கு தொந்தரவு பண்றதுன்னு இருந்துட்டேன். ஆமா வேலையெல்லாம் எப்படிமா இருக்கு? ஆ இருக்கு மாமா. சரி அபிக்குட்டிய ஸ்கூலுக்கு போனாளா? இல்லம்மா. ஏமாமா? காலையில உடம்பு ஏதோ சூடா இருந்தது, அதுதான் உங்க அத்தை வேண்டான்னு நிறுத்திட்டா. அடடா என்னம்மாச்சு, டாக்டர் கிட்ட கூட்டிட்டு போனீங்களா? இல்லம்மா, கஷாயம் வச்சு கொடுத்தா உங்க அத்தை. அந்த பாராசிட்டமால் மாத்திரை எங்க இருக்குதுன்னு தெரியல. அந்த ஷெல்ஃப்ல 3வது அடுக்குல ப்ளூ கலர் டப்பால இருக்கும், பாருங்க மாமா என்றாள் சங்கீதா படபடப்பாக. சரி நீ ஒன்னும் பதறாத, நாங்க பாத்துக்கிறோம் என்றார் வரதன். சரி மாமா என்று போனை வைத்துவிட்டு சேரில் அமர்ந்தாள் சங்கீதா. குழந்தை நைட்டே நீ வேலைக்கு போக போறியான்னு மூஞ்ச தூக்கி வச்சிட்டு இருந்தா. ஒருவேளை அந்த ஏக்கத்துலதான் ஜுரம் வந்துட்டு இருக்கோம். இப்ப என்ன பண்றது, குழந்தைக்கு எப்படி இருக்கோ, முதல் நாளே எப்படி லீவு கேக்குறது என்று குழம்பிக் கொண்டே சாப்பிடாமல் கீழே சென்றாள். மணி 6 ஆகாதா என்று கடிகாரத்தை பார்த்து கொண்டிருந்த சங்கீதா முள் 6இல் வந்து நின்றதும் டக்கென எழுந்து கொண்டாள். என்ன சங்கீதா, ஸ்கூல் பசங்க மாதிரி மணி 6ஆனதும் டக்குன்னு எழுந்துட்டீங்க என்று சிரித்தாள் கீதா. ஆ மேடம், அது வந்து வந்து என்று நெளிந்த சங்கீதாவை, சரி சரி நீங்க கிளம்புங்க, காலையில சீக்கிரம் வந்துடுங்க, கொஞ்சம் வேலை இருக்கு என்றாள். இந்த வார்த்தை அவள் வாயில் வராதா என காத்து கொண்டிருந்த சங்கீதா கடகடவென பேக் எடுத்துக்கொண்டு வீட்டுக்கு புறப்பட்டாள். அவளை பார்த்ததும் தனது பாட்டியின் மடியில் இருந்த அபி தாவி ஓடி வந்தாள். அம்மா என கட்டி கொண்ட தனது மகளை முத்தமிட்டு நெற்றியில் தொட்டு பார்த்தாள். உடல் சூடு அதிகமில்லை. நல்ல வேளை ஃபீவர் இல்ல, மருந்து சாப்பிட்டியாடா என்றாள் தனது மகளை மடியில் அமர வைத்துக் கொண்டு. ஆ சாப்பிட்டம்மா. அப்புறம் தாத்தா பிரெட் வாங்கிட்டு வந்தாரு, பாட்டி காப்பில தொட்டு வச்சாங்க, பிடிக்கவே இல்லம்மா என்றாள் அபி.
சரி, நான் உனக்கு கஞ்சி காய்ச்சி கொடுக்கறேன், சரியா? இரு என்று எழுந்து சென்றாள் சங்கீதா. ஒரு வாரம் சென்றது. சங்கீதா ஓய்ந்து போனாள். கடவுளே, வேலைக்கும் போயிட்டு வீட்லயும் வேலை செஞ்சிட்டு இருக்காங்களே, அவங்களுக்கு எல்லாம் கோயில் கட்டி தான் கும்பிடணும். எப்படிதான் சமாளிக்கிறாங்களோ, என்னால முடியலடா சாமி. என்னத்தான் எல்லாம் பார்த்து பார்த்து செஞ்சு வச்சுட்டு போனாலும் ஏதோ மறந்துட்ட மாதிரியே தான் தோணுது. அங்க போய் இதே ஞாபகமா இருக்கு. அங்கேயும் வேலை சரியா செய்ய முடியல என்று பேக் எடுத்துக்கொண்டு வெளியே வந்த சங்கீதாவை அக்கா என்னை அழைத்து கொண்டு வெளியே வந்தாள் ரேவதி. என்ன ரேவதி, எதுக்கு கூப்பிட்ட என்று திரும்பி நின்றாள் சங்கீதா. அக்கா, நான் ஒண்ணு சொன்னா தப்பெடுத்துக்க மாட்டீங்களே? சொல்லுமா. அக்கா, நீங்க வேலைக்கெல்லாம் போக வேண்டாம்க்கா. நீங்க இருந்தா வீட்டுல எல்லாம் பாத்திப்பீங்க. எனக்கு நல்லா இருந்தது. ஆனா இப்ப என்னால சமாளிக்க முடியல. எனக்கு கவர்மெண்ட் வேலை இல்லைன்னா பேசாம வேலையை விட்டுட்டு வீட்டுல இருப்பேன். அதுவும் இல்லாம முதல்ல இருந்தே வேலைக்கு போய் பழகிட்டேன். இப்ப திடீர்னு என்னால ரெண்டும் சமாளிக்க முடியல என்றாள் தயங்கி கொண்டு. ஆமா, நீ என்ன இருந்தாலும் நீங்க இருந்த வீட்டை பாத்துக்கிட்ட மாதிரி இல்ல என்று குமார் கூறிக்கொண்டு வர, ஆமா சங்கீதா, என் மனசுல இருந்தத அவங்க சொல்லிட்டாங்க என்றான் ரவி. பார்வதியும் வரதனும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டனர். பாட்டி, தாத்தா, என்ன பாக்குறீங்க? நீங்களும் நேத்துலாம் புலம்பிட்டு இருந்தீங்கல்ல, அம்மா கிட்ட சொல்லுங்க என்றாள் அபிக்குட்டி. சங்கீதா அனைவரும் அமைதியாக பார்த்து கொண்டு நின்றாள். சங்கீதா, இந்தா இது உன்னோடது என்று அவளிடம் ஒரு பேக்கை கொடுத்தான் ரவி. என்னங்க அது? இதுல ATM card இருக்கு. நான் உன் அக்கவுண்ட்ல மாசா மாசம் 10,000 போட்டுடுறேன். அது உனக்கு தான். நீ எங்கேயாவது வெளியில போகணும்னாலும் இல்ல எதனா வேணும்னாலும் போய் இதுல பணம் எடுத்துக்கோ. என்னெல்லாம் எதுவும் கேட்க வேண்டாம். ஏன் சங்கீதா, நான் யாருக்காக சம்பாதிக்கிறேன் சொல்லு? உனக்காகவும் நம்ம குழந்தைக்காகவும் தானே நான் சம்பாதிக்கிறது. உன் பணம். நீ எது வேணா என்கிட்ட தாராளமா கேட்கலாமே. எதுக்கு அதுக்காக வேலைக்கு போய் இப்படி கஷ்டப்படணும்? என்னங்க அது வந்து, அம்மாடி எனக்கு எல்லாம் தெரியும். நான் தான் ரவி கிட்ட இந்த விஷயத்த சொன்னேன். அன்னைக்கு கோபி 500 ரூபாய் கேட்டதும் அவனுக்கு கொடுக்க முடியலன்னு நீ என்ன பாடுபட்டன்னு எனக்கு நல்லாவே புரிஞ்சுது. அதே போல உன் ஃப்ரெண்டு போன்ல அந்த புடவையை ஏன் வாங்கலன்னு கேட்டதும் நீ பேசிட்டு இருந்தத நான் கேட்டுக்கிட்டு தான் இருந்தேன். அம்மாடி, ஆபீஸுக்கு போய் உழைக்கிறவங்களுக்கு அந்த 8 மணி நேரம் மட்டும்தான் வேலை. ஆனா வீட்டுல இருக்கிறவங்களுக்கு எந்நேரமும் வேலை. இதுல வேலைக்கும் போயிட்டு வீட்லயும் உழைக்கிற பொம்பளைங்க ரொம்ப பாவம். இதோ பாருமா, அந்த காலத்துல ஆம்பளைங்க வேலைக்கு போய் உழைச்சா பொம்பளை வீட்டு வேலைங்களை பார்த்துக்கிட்டு நிர்வாகம் பண்ணட்டும்னு ஏன் சொன்னாங்க? அவங்களுக்கு வெளியில வேலை செய்ய முடியாதுன்னு இல்ல, வேலைய பகிர்ந்துகிட்டாங்க, அவ்வளவுதான். வேலைக்கு போயே ஆக வேண்டிய கட்டாயத்துல இருக்கிறவங்களுக்கு பரவாயில்ல. ஆனா உனக்கு அப்படி இல்ல. உன் புருஷன் கை நிறைய சம்பாதிக்கிறான், நீ வீட்டை பொறுப்பா பாத்துக்கிற.
அவன் வாங்குற சம்பளம் உன்னோடது, அதுல உனக்கும் பங்கு இருக்கு. எத்தனையோ வீட்டுல ஆம்பளை வீட்டை பார்த்துக்கிட்டு பொம்பளை சம்பாதிக்கிறாங்க. அது போலதான் இதுல எந்த அசிங்கமும் இல்ல. இத்தனைக்கும் வீட்டை நிர்வாகம் பண்ணி அவன் வாங்கிட்டு வர சம்பாத்தியத்தை பொறுப்பா செலவு பண்ற பாரு, நீதான் ரொம்ப திறமசாலி என்றார் வரதன். ஆமா அக்கா, கண்டிப்பா என்றாள் ரேவதி. ஆமா அண்ணி, அப்பா சொல்றதுதான் சரி என்றான் குமார். சங்கீதா, நான் உன்னை வாய் தவறுதலா சும்மா தானே இருக்கிறேன்னு சொல்லிடுவேன். ஆனா நீ இந்த ஒரு வாரம் வீட்டுல இல்லாத போதுதான் தெரிஞ்சது உன் அருமை. இனிமே மறந்தும் நான் அப்படி ஒரு வார்த்தைய சொல்ல மாட்டேன். நீ எங்க வீட்டு குலமகள்மா என்றாள் பார்வதி. ஆமா, இனிமேலும் நீ வேலைக்கு போக வேண்டாம் என்று அனைவரும் கோரஸ் பாட சரி சரி என்று சிரித்து கொண்டே தலையை ஆட்டினாள் சங்கீதா. அப்பாடி என்று அனைவரும் சிரித்து மகிழ்ந்தனர். இத்துடன் எங்கள் வீட்டு குலமகள் கதை முற்றம். உங்களுக்காக நான் எழுதின இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் நாளைக்கு வேற ஒரு சுவாரஸ்யமான கதையோட உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் இணைப்பிலே இருங்க. இப்படிக்கு VL Ungal Saki.